அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
நிறுவனங்கள் வாடிக்கையாளர் சேவையை மேம்படுத்துவதற்கு ஏன் போராடுகின்றன? மேலும் ஒரு ரசிக்கும் ரசிகரை உருவாக்குவது என்றால் என்ன?
வாடிக்கையாளர்களின் மேன்மை பற்றி பேசும் பல வணிகங்கள் இருந்தபோதிலும், வாடிக்கையாளர் சேவை பெரும்பாலும் மோசமாகவே உள்ளது. இது பெரும்பாலும் பாரம்பரிய மேலாண்மை பயிற்சி காரணமாகும். இது பொதுமக்களை விளம்பரம் மற்றும் ஊக்குவிப்பு மூலம் கையாளக்கூடிய மனமில்லாத வாங்குபவர்கள் என்று கருதுகிறது. இருப்பினும் உண்மை என்னவென்றால், பொருட்கள் விற்கப்படுவதில்லை, அவை வாங்கப்படுகின்றன. ஒரு ரசிக்கும் ரசிகரை உருவாக்குவது என்பது ஒரு வாடிக்கையாளருக்கு அடிப்படை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதை விட அதிகமாகும். இது அவர்களை திருப்திப்படுத்துவதை விட அதிகமாகும். இது ஒரு சிறந்த தனிப்பட்ட அனுபவத்தை வழங்குவதை பற்றியது. அது வாடிக்கையாளர்களைப் பற்றி பேசவும் ஒரு வணிகத்தை உற்சாகமாக ஆதரிக்கவும் தூண்டுகிறது. ரசிக்கும் ரசிகர்கள் ஒரு நிறுவனத்திற்கு பெரும் சொத்து, ஏனெனில் அவர்கள் பிராண்டின் ஆர்வலர்களாக மாறுகிறார்கள்.
வாடிக்கையாளர் சேவை குறித்த பொதுவான தவறான கருத்து என்ன? மேலும் அதை எவ்வாறு மறுவரையறை செய்ய வேண்டும்?
மொத்த தரம் அல்லது ஒரு தயாரிப்பு வாடிக்கையாளரின் தேவைக்கு எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்பதில் மட்டுமே கவனம் செலுத்துவது வாடிக்கையாளர் சேவை பற்றிய பொதுவான தவறான கருத்து. இருப்பினும் வாடிக்கையாளர் சேவை என்பது தயாரிப்பின் தரம் மட்டுமல்ல, இது வாடிக்கையாளரின் அனைத்து தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் உள்ளடக்கியது. ஒரு நிறுவனத்தின் பார்வையின் சாளரத்திற்குள் வாடிக்கையாளர் சேவை ஒரு தயாரிப்பைப் போலவே ஒரு தயாரிப்பின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். ஒரு வணிகம் அனைவருக்கும் அனைத்தையும் செய்ய முயற்சிக்கும்போது அது திறமையற்றதாக மாறுகிறது. அதற்கு பதிலாக ஒரு நிறுவனம் தனது வாடிக்கையாளர் சேவை சாளரத்தை வரையறுக்க வேண்டும். அதாவது அது வழங்கும் சேவைகளின் குறிப்பிட்ட சாளரம். இந்த சாளரத்திற்குள் நிறுவனம் உலகின் சிறந்ததாக இருக்க முயற்சிக்க வேண்டும். இது ஒரு நிறுவனம் கவனம் செலுத்தவும், சிறப்பாக செயல்படவும், தொடர்ந்து வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவும் மற்றும் மீறவும் அனுமதிக்கிறது.
ரசிக்கும் ரசிகர்களை உருவாக்குவதற்கான மூன்று ரகசியங்கள் அல்லது வழிகாட்டிகள் யாவை?
ரசிக்கும் ரசிகர்களை உருவாக்குவதற்கு மூன்று முக்கிய ரகசியங்கள் உள்ளன. அவை ஒன்றோடொன்று தொடர்புடையவை. நீங்கள் விரும்புவதை முடிவு செய்யுங்கள். இது வாடிக்கையாளரை மையமாகக் கொண்ட சரியான தன்மையின் பார்வையை உருவாக்கும் முதல் படியாகும். உங்கள் வணிகம் வாடிக்கையாளருக்கு எப்படி தோன்றும், உணர வேண்டும் என்று நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள்.
இது நிறுவனத்தின் வழிகாட்டியாக செயல்படுகிறது. வாடிக்கையாளர் விரும்புவதை கண்டறியுங்கள். உங்கள் சொந்த பார்வையை நீங்கள் தீர்மானித்தவுடனே வாடிக்கையாளர்கள் உண்மையில் என்ன விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். இது ஒரு நிறுவனத்தின் பார்வையை சரிசெய்ய உதவும். வாடிக்கையாளரின் தேவைகளை உண்மையாக கேட்க வேண்டும். நேரடியாகச் சொல்லப்பட்டதை மட்டும் கேட்காமல் மறைக்கப்பட்ட தேவைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். பிளஸ் 1% வழங்குங்கள். ஒரு வாடிக்கையாளர் சேவையின் நிலையான மற்றும் நம்பகமான டெலிவரி ஆகும். வாடிக்கையாளர்கள் உங்களை தொடர்ந்து நம்ப முடியும் என்பதை அறிந்தால் மட்டுமே அவர்கள் ரசிக்கும் ரசிகர்களாக மாறுவார்கள். கூடுதலாக, 1% விதி என்பது ஒவ்வொரு முறையும் ஒரு சிறிய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவதாகும். இது காலப்போக்கில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை உருவாக்குகிறது.
ஒரு வாடிக்கையாளரின் சரியான தன்மையின் பார்வையை உருவாக்குவது ஏன் முக்கியம்? அது நடைமுறை வணிக ஆலோசனையாக கருதப்படுவது எப்படி?
வாடிக்கையாளரின் சரியான தன்மையின் பார்வையை உருவாக்குவது தொடங்குவதற்கு ஒரு உள் வழிகாட்டியை கொண்டிருப்பதால் இது முக்கியமானது. இது ஒரு வணிகம் எந்த வகையான வாடிக்கையாளர் சேவையை வழங்குகிறது என்பதற்கான அதன் சாளரத்தை வரையறுக்க அனுமதிக்கிறது. வாடிக்கையாளர் பார்வைகள் உங்கள் சாளரத்தை மாற்றக்கூடும் என்றாலும், தொடக்கத்தில் உங்களுடைய சொந்த பார்வையின்றி நீங்கள் தேவையான வரம்புகளை ஒருபோதும் உருவாக்க மாட்டீர்கள். இது ஒரு நடைமுறை வணிக ஆலோசனையாகும், ஏனெனில் இது ஒரு தெளிவான இலக்கை வழங்குகிறது. வணிகம் என்னவாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கனவு கண்டால் உங்கள் இலக்கை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த பார்வை ஒரு வணிகம் அதன் தற்போதைய நிலை எங்கிருந்து வேறுபடுகிறது என்பதை அடையாளம் காண உதவுகிறது, மேலும் அந்த பம்புகள் மற்றும் மறுக்கள் மீது வேலை செய்ய அனுமதிக்கிறது. இது ஒரு நிறுவனத்தை எதிர்காலத்தை நோக்கி வழிநடத்தும் ஒரு உறுதியான, செயல்படக்கூடிய திட்டத்தை உருவாக்க உதவுகிறது.
வாடிக்கையாளர்கள் உண்மையில் என்ன விரும்புகிறார்கள் என்பதை கண்டறிவது எப்படி?
வாடிக்கையாளர்கள் உண்மையில் என்ன விரும்புகிறார்கள் என்பதை கண்டறிய நிறுவனங்கள் பல படிகளை எடுக்க வேண்டும். உங்கள் வாடிக்கையாளர்கள் யார் என்பதை கண்டறியவும். வாடிக்கையாளர் என்பவர் தயாரிப்பை பயன்படுத்தும் இறுதி பயனர் மட்டுமல்ல. இது கொள்முதல் முகவர்கள், பொறியியல் துறைகள், உற்பத்தித் துறைகள், கணக்குத் துறைகள் மற்றும் தயாரிப்புடன் தொடர்பு கொள்ளும் எவரும் அடங்குவர். ஒரு நிறுவனத்தின் பார்வை ஒவ்வொரு வாடிக்கையாளரின் தேவையையும் உள்ளடக்கியிருக்க வேண்டும். இசையையும் பாடல்களையும் கேளுங்கள். வாடிக்கையாளர்கள் சொல்வதை மட்டும் கேட்கக்கூடாது. பெரும்பாலும் மக்கள் உண்மையில் விரும்புவது அவர்கள் நேரடியாக சொல்வதில் காட்டப்படாது. மறைக்கப்பட்ட தேவைகளையும் முன்னுரிமைகளையும் கண்டறிய நிறுவனங்கள் கவனமாக கேட்க வேண்டும்.
ஃபைன் மற்றும் மௌனத்தின் பொறிகளை தவிர்க்கவும். வாடிக்கையாளர் புகார் செய்யும் போது நீங்கள் உண்மையை கேட்கிறீர்கள். ரசிக்கும் ரசிகர்கள் உற்சாகமாக இருக்கும்போது அவர்களையும் கேளுங்கள். இருப்பினும், ஒரு வாடிக்கையாளர் ஃபைன் என்று புன்னகையுடன் சொன்னால் அல்லது அமைதியாக இருந்தால், அது பெரும்பாலும் ஒரு சிக்கலின் அறிகுறியாகும். இந்த சந்தர்ப்பங்களில் நிறுவனங்கள் நம்பகத்தன்மையை பெற மற்றும் வாடிக்கையாளர்கள் திறக்க ஊக்குவிக்க உண்மையான கேள்விகளை கேட்க வேண்டும்.
வாடிக்கையாளர் சேவையில் ஒரு சதவீத விதி எவ்வாறு செயல்படுகிறது? அது ஏன் முக்கியமானது?
ஒரு சதவீத விதி என்பது பிளஸ் 1% வழங்கு என்ற மூன்றாவது ரகசியத்தின் ஒரு பகுதியாகும். இது ஒரு நிறுவனம் ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்ய முயற்சிப்பதை விட ஒவ்வொரு வாரமும் அல்லது குறிப்பிட்ட காலப்பகுதியிலும் அதன் சேவைகளை ஒரு சிறிய சதவீதத்தால் மேம்படுத்துவதை உள்ளடக்குகிறது. இது முக்கியமானது, ஏனெனில் இது ஒரு வணிகத்தை ஒரு விஷயம் அல்லது இரண்டு விஷயங்களில் சிறப்பாக செயல்பட அனுமதிக்கிறது. இது புதிய சேவைகளை அறிமுகப்படுத்தும் போது நிலைத்தன்மையை பராமரிக்க உதவுகிறது. ஒரு சிறிய தொடர்ச்சியான முன்னேற்றம் காலப்போக்கில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை உருவாக்குகிறது, மேலும் தொடர்ச்சியாக வழங்கக்கூடிய ஒரு சேவையை வழங்குவதில் கவனம் செலுத்த நிறுவனத்தை அனுமதிக்கிறது. இது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய் என்பதற்கும் மீறுவதற்கும் இடையிலான சமநிலையை குறிக்கிறது. தொடர்ந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது எப்போதாவது மீறுவதை விட முக்கியமானது.
வாடிக்கையாளர் பார்வைகள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஏன் கூறப்படுகிறது? மேலும் ஒரு இறந்த பார்வை என்றால் என்ன?
வாடிக்கையாளர் பார்வைகள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும், ஏனெனில் வாடிக்கையாளர்களின் தேவைகள் மற்றும் விருப்பங்கள் தொடர்ந்து மாறுகின்றன. ஒரு சரியான பார்வை என்பது எதிர்காலத்தின் உறைந்த படம் அல்ல, அது ஒரு எப்போதும் வளர்ந்து வரும் ஒன்றாகும். ஒரு இறந்த பார்வை என்பது ஒரு நிறுவனம் வாடிக்கையாளர் தேவைகள் மற்றும் விருப்பங்களில் ஏற்படும் மாற்றங்களுக்கு பதிலளிக்கத் தவறினால் அதன் பார்வை பழமையானதாகவும் பயனற்றதாகவும் விடும். இது சேவை புதைக்கப்படுவதற்கு வழிவகுக்கிறது, ஏனெனில் நிறுவனம் அதன் வாடிக்கையாளர்களுக்கு பொருத்தமற்றதாகி விடுகிறது. நெகிழ்வுத்தன்மை முக்கியம். ஒரு சதவீத விதி ஒரு நிறுவனத்தை அதன் பார்வையை தொடர்ந்து சரி செய்யவும், வாடிக்கையாளர்கள் தங்கள் திசையை மாற்றும்போது திசையை மாற்றவும் அனுமதிக்கிறது.
ரசிக்கும் ரசிகர்களை உருவாக்குவதற்கான மூன்று ரகசியங்கள் நிறுவனத்திற்கு எவ்வாறு உதவுகின்றன? மேலும் இது வாடிக்கையாளர்களுடன் எவ்வாறு மனித தொடர்புக்கு வழிவகுக்கிறது?
மூன்று ரகசியங்கள் ஒன்றோடொன்று இணைகின்றன. உங்கள் சொந்த பார்வையை உருவாக்குவது. நீங்கள் விரும்புவதை முடிவு செய்யுங்கள்.
பின்னர் வாடிக்கையாளர்களுடன் பேசுவதன் அவசியத்தை புரிந்து கொள்வது, வாடிக்கையாளர் விரும்புவதை கண்டறியுங்கள் மற்றும் இறுதியாக இந்த பார்வையை ஒரு செயல்படக்கூடிய திட்டமாக மாற்றுவது. பிளஸ் 1% வழங்குங்கள். நிலைத்தன்மை, தொடர்ச்சியான முன்னேற்றம் மற்றும் விரைவாக போக்கை மாற்றும் திறன் ஆகியவை ரசிக்கும் ரசிகர்களை உருவாக்குவதற்கான திறவுகோலாகும். இந்த அணுகுமுறை வாடிக்கையாளர் மற்றும் நிறுவனம் அல்லது வாடிக்கையாளர் மற்றும் ஊழியர்கள் என்ற கருத்தை மக்கள் மற்றும் மக்கள் என்ற கருத்துக்கு அப்பால் நகர்த்துகிறது. வாடிக்கையாளர்களுக்கு ஒரு தயாரிப்பு அல்லது சேவைக்கு அப்பால் தேவைகள் உள்ளன. அவர்களுக்கு அவர்கள் ஒரு குழுவின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் மற்றும் அவர்கள் முக்கியமானவர்கள் மற்றும் அவர்கள் செய்வது, சிந்திப்பது மற்றும் சொல்வது முக்கியம் என்று உணர வேண்டும். நிறுவனங்கள் சிம்பாலிக் அரவணைப்புகளை வழங்குவதன் மூலம் இந்த மனித தேவைகளை பூர்த்தி செய்கின்றன, அதாவது தனிப்பட்ட கவனம், கருணை மற்றும் வாடிக்கையாளர்களின் நலனை உண்மையாக கவனிப்பது. இது வாடிக்கையாளர்களுக்கும் வணிகத்திற்கும் இடையே உண்மையான மனித உறவுகளை வளர்க்கிறது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.